உங்கள் SUNTVயில் கிறிஸ்துமஸ் தின சிறப்பு நிகழ்ச்சிகள் வரும் வியாழன் கிறிஸ்துமஸ் தினத்தன்று காலை ஆறு மணிக்கு பூண்டி மாதா தரிசனம்.
நான் தான் நிலா பேசுறேன் டாடி.
ஏய், அம்மாவுக்கு போன் கொடு, அம்மாவுக்கு போன் கொடு.
நான் சமைச்சது எப்படி இருந்தது இன்னைக்கு சாப்பிட்டீங்களா?
எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். ஏன்னா எல்லாரும் அனுபவிக்கணும்ல, நான் மட்டும் அனுபவிச்சா போதுமா?
காலை எட்டு மணிக்கு செல்லமே செல்லமே மெகா தொடர் நட்சத்திரங்களின் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம்.
லக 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 லக.
ஏன்பா நாங்கெல்லாம் இந்த கெட்ட போடக்கூடாதா?
நான் சொல்லி தந்த டைலாக சொல்லி தொலையா.
இவ்வளவு அமைதியா இருந்தியடா.
செஞ்சிருவேன்.
காலை ஒன்பது மணிக்கு எங்க கிட்டேயே வா ஜூனியர்கள் சீனியர்களுடன் மோதும் கலகலப்பான நிகழ்ச்சி.
Get ready folks.
உன்னை உருவாக்கணும் தான் என்னால உன்னை அழிக்கவும் முடியும்.
காலை பத்து மணிக்கு எந்திரன் மெகா ஹிட் திரைப்படம்.
கொஞ்ச நேரம் முன்னாடி தான் ஃபீலிங்ஸே இல்ல நீ.
ப்ளீஸ்ங்க, நான் இருக்கேங்க.
பிற்பகல் மூன்று முப்பதுக்கு மாசு என்கின்ற மாசிலாமணி உங்கள் சன் டிவியில் காணத் தவறாதீர்கள்.